சோழவந்தான் அருகே திருவாலவாயநல்லூரில் ஆக்கிரமிப்புகளை அகற்றிய விவகாரம் வாடிப்பட்டி வட்டாட்சியரை கண்டித்து 100க்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் சிறுபான்மையினருக்கு எதிராக செயல்படுவதாக பரபரப்பு புகார். மதுரை மாவட்டம் திருவாலவாயநல்லூர் கிராமத்தில் வக்பு வாரியத்திற்கு சொந்தமான இடத்தை அரசு புறம்போக்கு இடம் என கூறி வாடிப்பட்டி வட்டாட்சியர் காவல்துறை உதவியுடன் முள்வேலியை அகற்றியதாக காவல்துறை மற்றும் வருவாய் துறையினரை கண்டித்து 100க்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட இஸ்லாமிய பொதுமக்கள் மதுரை திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலை திருவாலவாயநல்லூர் பிரிவு அருகில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருவாலவாயநல்லூர் கிராமத்தில் வக்பு வாரிய இடத்தை அரசு புறம்போக்கு இடம் என கூறி வாடிப்பட்டி வட்டாட்சியர் தலைமையில் வருவாய்த் துறையினர் மற்றும் காவல்துறையினர் இன்று காலை ஜேசிபி எந்திரம் மூலம் மசூதி அருகே 1.70 சென்ட் இடத்தில் இருந்த முள் வேலியை அகற்றினர். இதனை தொடர்ந்து வாடிப்பட்டி வட்டாட்சியரை கண்டித்து மதுரை திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலை திருவாலவாயநல்லூர் பிரிவு சர்வீஸ் சாலையில் இஸ்லாமிய பெண்கள் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் கூறும் போது 200 ஆண்டுகளுக்கும் மேலாக திருவாலவாயநல்லூரில் மசூதிக்கு அருகே சுமார் 1.70 ஏக்கர் விவசாய இடமும் உள்ள நிலையில் எங்களின் மசூதி பாதுகாப்பிற்காகவும் மஜமாத்தார்கள் இறந்தால் அவர்களை அடக்கம் செய்வதற்காகவும் பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்காக அங்கே முள்வேலி அமைக்கப்பட்டு இருந்தது. இந்த நிலையில் வாடிப்பட்டி வட்டாட்சியர் எந்த ஒரு முன்னறிவிப்பும் இன்றி இன்று காலை வருவாய் துறையினர் மற்றும் காவல்துறையினர் உதவியுடன் முள்வேலியை அகற்றினார். உடனடியாக அங்கிருந்த எங்களது சமுதாய மக்கள் இதுகுறித்து தகவல் தெரிவிக்காமல் முள்வேலியை அகற்றுவது சட்டவிரோதம் என கூறினர். ஆனால் அதை எதையும் பொருட்படுத்தாத வாடிப்பட்டி வட்டாட்சியர் பொதுமக்களின் கடும் எதிர்ப்பையும் மீறி முள்வேலியை அகற்றி சென்றார். மேலும் அவர் இது அரசாங்கம் இடம் என்று கூட கூறவில்லை. முழுக்க முழுக்க இது எனது இடம் என அவர் தனிப்பட்ட முறையில் சிறுபான்மையினருக்கு எதிராக தொடர்ந்து பேசினார். இது எங்களுக்கு மிகுந்த மன வேதனையை அளிக்கிறது. இது போன்ற வட்டாட்சியர் இருக்கும் பட்சத்தில் எங்களது வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறிவிடும். ஆகையால் வாடிப்பட்டி வட்டாட்சியரை உடனடியாக மாற்ற வேண்டும். அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இதற்காக மதுரை திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் சர்வீஸ் ரோட்டில் அடையாள சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். மேலும் இன்று மதுரை மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்திக்க இருந்த நிலையில் அவர் சென்னையில் இருப்பதாக தகவல் கிடைத்ததன் அடிப்படையில் நாளை மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்திக்க இருக்கிறோம். அப்போது வாடிப்பட்டி வட்டாட்சியர் குறித்து புகார் அளிக்க இருக்கிறோம். மேலும் எங்களது ரேஷன் கார்டு உள்ளிட்ட அரசின் அனைத்து அடையாளங்களையும் மாவட்ட ஆட்சியர் இடத்தில் ஒப்படைக்க இருக்கிறோம். நாங்கள் இங்கு அகதிகளாக கூட வாழ்ந்து விடுகிறோம். இந்த திமுக அரசு எங்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பையும் அளிக்கவில்லை. முழுக்க முழுக்க சிறுபான்மையினருக்கு எதிரான அரசாகவே இது செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதற்கு வாடிப்பட்டி வட்டாட்சியர் உடந்தையாக இருக்கிறார். அவரை உடனடியாக மாற்றம் செய்ய வேண்டும். அதுவரை தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுவோம் என கூறினார். ஜமாத் செயலாளர் திருவாலவயநல்லூர் வாடிப்பட் தாலுகா மதுரை மாவட்டம்.
நல்ல தீர்ப்பு வேணுண்டு திருவாலவாயனூரை சேர்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் இந்த நடு ரோட்ல நாங்க ஆர்ப்பாட்டம் பண்றோம். எங்களுக்கு இதுக்கு சரியான முடிவு வேணும். 18 வருஷ போராட்டம் இது.
கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் எந்த ஆவணத்தையுமே வந்து அவங்க போட்ட ஆர்டரை முதற்கொண்டு இதுவரை எங்களுக்கு இஷ்யூ பண்ணலை. போலியான ஒரு பேப்பரை எடுத்துகிட்டு வந்து காமிச்சிட்டு நாங்கள் உங்களுக்கு வந்து 21ஆம் தேதி அனுப்பிட்டோம்ன்றாங்க. 21ஆம் தேதி அனுப்பியிருந்தா அந்த சம்மனில் யார் கையெழுத்து போட்டது? அந்த சம்மனில் கையெழுத்து நாங்கள் போட்டிருந்தா முறையாக வந்து நாங்களே என்ன பண்ணியிருப்போம், எங்களுடைய ஃபென்சிங்கை நாங்கள் ரிமூவ் பண்ணியிருப்போம். அதை வந்து நான் ரிக்வஸ்ட்டாக கேட்குறேன் தாசில்தார்கிட்ட. எல்லாருமே இருக்கும்போது சார் நீங்கள் அந்த ஆவணத்தை எனக்கு இப்போ நீங்கள் இஷ்யூ பண்ணுங்கள், ஒரு வாரம் எனக்கு கால அவகாசம் கொடுங்க, நான் ரிமூவ் பண்ணி தரேன். இந்த நேரத்தில் நீங்கள் உள்ளே வராதீங்க சார், லா அண்ட் ஆர்டர்னு நான் சொல்கிறேன். ஆனால் தாசில்தார் ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு, இது என்னுடைய இடம், இது அரசு இடம்னு சொல்லலை அவரு. எல்லாமே வீடியோவில் பதிவாயிருக்கு, எல்லாமே வீடியோவில் பதிவாயிருக்கு.
அவர் சொந்த இடம் அப்படின்ட்டாரு.
போலீஸ் இருங்க இருங்க இருங்க, காவல்துறை அதிகாரிகளும் வீடியோ எடுத்திருக்காங்க. இதை வந்து அவர் வந்து அரசு இடம்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, என்னுடைய இடம் இது, இதை எப்போ வேணா நான் நினைச்சா ரிமூவ் பண்ணுவேன், எனக்கு அதிகாரம் இருக்குன்னு சொன்னார். அந்த அதிகாரத்தை அவர் பயன்படுத்தியதை இனிமேல் மேற்கொண்டு இனி வரும் காலத்தில் எங்களை போல சிறுபான்மையினரான கிறிஸ்டின்களுக்குமே முஸ்லீம்களுக்குமே இந்த தாசில்தார் தொடர்ந்தா பெரிய ஒரு மன உளைச்சல் ஏற்பட்டு நாங்கள் இந்த ஊரை விட்டு வெளியேறதுக்கான அனைத்து வேலையுமே அவர் செஞ்சு விட்டுருவார். அதனால் தயவு செய்து நாளைக்கு கலெக்டர் ஆஃபீஸில் போய் எங்களுடைய ரேஷன் கார்டு முதற்கொண்டு எல்லாத்தையுமே நாங்கள் பறிமுதல் கொடுக்க போகிறோம். எங்களுக்கு அரசாங்க சலுகை எதுவும் வேணாம். இந்த டிஎம்கே கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா சிறுபான்மைக்கான அரசாங்கம், சிறுபான்மைக்கான அரசாங்கன்றாங்க. ஆனால் இன்னைக்கு சிறுபான்மை மக்களான எங்களை ஒரு அரசு அதிகாரி கூட ஒரு மனிதனாக கூட மதிக்கலை. அதுக்கான வீடியோ ப்ரூஃப் எல்லா எவிடன்ஸும் நாங்கள் வச்சுருக்கோம். எங்களுக்கு இந்த அரசாங்கமும் தேவையில்ல, ஏன்னா இந்த அரசாங்கமும் தேவையில்ல, இந்த அரசியல்வாதிகளும் தேவையில்ல. நாங்கள் வந்து அகதிகளாக கூட இங்கே இருக்கிறதுக்கு தயாராக இருக்கோம். இது தக்க நடவடிக்கை கலெக்டர் தான் எடுக்கணும். கலெக்டர் சாரை பார்க்க போகிறதுக்காண்டி தான் நாங்கள் இப்போ வந்தோம். கலெக்டர் சார் வந்து சென்னையில் இருக்கேன்னு சொன்னதுனால அவரை பார்க்க முடியல. நாளை கலெக்டர் சாரை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த தாசில்தாருக்கு எந்த கையெழுத்து பவரை உடனே ஸ்டாப் பண்ணணும். ஸ்டாப் பண்ணாத பட்சத்தில் நைட்டு தூங்கி இருக்கும்போது எங்கள் பெண்மலையை இழுத்துட்டு போய் அரெஸ்ட் பண்ண சொல்றது கூட அவருக்கு அதிகாரம் இருக்கு, அதை கூட அவர் செய்வார். அதனால உடனே இதை பார்த்துட்டு தாசில்தாருக்கு மேலே நடவடிக்கை எடுத்து அவருக்கு கையெழுத்து போடுறதுக்கு சஸ்பெண்ட் பண்ணணும்.
அவரை சஸ்பெண்ட் பண்ண உடனே டிஸ்மிஸ் பண்ண தாசில்தாரே உடனே டிஸ்மிஸ்.
ஆமா, இது வந்து எங்களுடைய தாழ்மையான கோரிக்கை.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து திருவாலவாயனூர் மதுரை மாவட்டத்திலேருந்து பேசுகிறோம். கிட்டத்தட்ட இந்த பிரச்சனை வந்து 18 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, 18 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. எங்களோட சகோதரர்களை 28 பேரை வந்து விசாரணைக்குன்னு சொல்லி கூட்டு போய் நீண்ட நாள் வந்து ஜெயிலில் வச்சுருந்தாங்க. நாங்கள் அவங்கள மீட்டு கொண்டு வரதுக்கே நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். உண்ணாவிரதம் போராட்டம்னு சொல்லி எல்லா விஷயங்களும் நாங்கள் ஈடுபட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கொண்டு வந்தாங்க எங்கள் சகோதரங்களை. இன்னைக்கு எந்த ஒரு வித அறிவிப்பும் இல்லாமல் திடீர்னு வந்து காவல்துறையினர் வந்து அதிக பேர் வந்து எங்கள் ஊருக்குள்ள நுழைஞ்சு எங்கள் பள்ளியில் நாங்கள் அமைத்த முள்வேலையெல்லாம் எடுத்தாங்க. எடுத்ததோடு இல்லாமல் எங்கள் சகோதரங்களை வந்து வண்டியில் ஏற்றிட்டாங்க. வண்டியில் ஏற்றி நாங்க வந்து அதாவது நான் ஆடு மாடை இழுக்கிற மாதிரி இழுத்துட்டு வந்து எங்களோட சகோதரங்களை வந்து வண்டியில ஏத்திருந்தாங்க. நாங்க இறக்கிட சொல்லி எவ்வளவோ போராடி நாங்க கெஞ்சி அவங்ககிட்ட எவ்வளவோ கேட்டு அவங்கள வந்து இறக்கி விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஏறினவங்க பேரு எழுதிருக்காங்க. நாங்க வீட்டுல இருக்கோம், எங்க குடும்பம் எங்க பிள்ளைங்கன்னு சொல்லி நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா இந்த அரசாங்கம் வந்து எங்களுக்கு எந்தவித பாதுகாப்பும் தரமாட்டேங்குது. மேற்கொண்டு மேற்கொண்டு எங்களுடைய பள்ளிகளையும் எங்களுடைய உரிமைகளையும் படுங்கிறதுலே வந்து அவங்க மும்முரமா இருக்காங்க. அதனால இருக்கக்கூடிய அரசாங்கத்துல இருக்கவங்களும் சரி, இல்ல எங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய சகோதர சகோதரிகளும் சரி, இந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல முடிவு கொண்டு வாங்க. 18 வருஷமா நடக்கக்கூடிய அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வரணும்னு நாங்க ஆசைப்படுறோம். மேற்கொண்டு எங்க பிள்ளைகளை எங்களுக்கு வெளியில அனுப்ப கூட பயப்படுறாங்க ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். இந்த பிரச்சனை மேலும் மேலும் வளராம எங்களுடைய இடம் சொல்லி எங்களுக்கு எல்லாமா பக்காவா நாங்க ரெக்கார்டு வச்சிருக்கோம். அந்த ரெக்கார்டு பிறகு எங்களுடைய இடத்தை எங்களுக்கு தர்றதுல யாருக்கு என்ன கஷ்டம் சொல்லுங்க? இந்த பள்ளியை இடிக்கிறதுனால யாருக்கு என்ன லாபம் இருக்கு? எல்லா அரசாங்கத்தையும் அதிகாரிகளும் வந்து இதுல வந்து எங்களுக்கு வந்து கலந்து கொண்டு சரியான எங்களுக்கு தீர்ப்பு வேணும்னு நாங்க கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய பேர் வந்து ஜெனத் பேகம். இன்ஷால்லா வரக்கூடிய நாள்லயாவது இந்த அதிகாரிகள் வந்து எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்து எங்களுக்கு வந்து சுத்தி வந்து பாதுகாப்பு.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.